Welcome friends, இந்த வீடியோவில் நான் வீட்டிலே கம்ஃபர்ட் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கம்ஃபர்ட் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டப் இல்லைன்னா ஒரு கண்டெய்னர் போங்க. அதுக்கு முன்னாடி கிளவுஸ் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சேஃப்டியாக இருக்கணும். நான் வந்து ஒன் லிட்டர் மினரல் வாட்டர் எடுத்துக்கிறேன் கம்ஃபர்ட் செய்கிறதுக்கு. மினரல் வாட்டர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா நார்மல் வாட்டரில் இருக்கிற மினரல்ஸ் வந்து கெமிக்கலோட ரியாக்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நம்ம மினரல் வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கலக்கி விடுறதுக்காக ஒரு ஸ்டிக் மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஸ்டிக் வச்சு நான் ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்து வச்சுருக்கிற சால்ட்டை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். அந்த சால்ட் வந்து நல்லா வாட்டரோட கலக்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அந்த ஸ்டிக்கில் வந்து கலக்கி விட்டதுக்கப்புறமா நான் மீதி இருக்கிற சால்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நான் வந்து sles அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாம்பூஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து நுரை வரும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி இது வந்து ஃபோமிங் பூஸ்டராக வந்து வேலை செய்யுது. அதாவது எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நுரை வர்றதுக்காக வேலை செய்யுது. ஸோ நான் இந்த கம்ஃபர்ட் செய்கிறதுக்காக இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், கம்ஃபர்ட்டை கம்பெனி பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட ஃபார்முலாஸ் வந்து ரொம்பவே சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து கிடைக்காது. நான் வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தான் நான் வந்து கம்ஃபர்ட் எப்படி செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் வந்து hundred M L of S L S லிக்விடை வந்து இதில் நல்லா கலக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது, கம்ஃபர்ட் மாதிரி இல்லை அப்படின்ற ஃபீல் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் கூட ஆட் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக வரும். எப்படியும் கம்ஃபர்ட்டுக்கோட என்ன ஒர்க் இருக்கோ, அதாவது கம்ஃபர்ட்டோட ரிசல்ட் என்ன இருக்கோ அதே ரிசல்ட் தான் நம்ம இந்த இந்த கம்ஃபர்ட்லேயும் கிடைக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஐம்பது கிராம் அளவு perfume வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து லக்ஸ் ஃப்ளேவர் இருக்கிற perfume வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிச்சாலும் நீங்கள் அந்த ஃப்ளேவர் யூஸ் பண்ணிக்கலாம். ஜாஸ்மின் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மற்ற எந்த ஃப்ளேவர் ஃப்ளேவர் அதாவது கம்ஃபர்ட்டில் இருக்கிற ஃப்ளேவர் கூட கிடைக்கிது, நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு வந்து நான் அடுத்ததாக கலர் ஆட் பண்ண போகிறேன். எனக்கு எல்லோ கலர் வந்து பிடிக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து எல்லோ வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கம்ஃபர்ட்லாம் வந்து பிங்க் கலர் இருக்கும், ப்ளூ கலர் இருக்கும், ஒயிட் கலர் கூட இருக்கும். ஸோ அதிலேருந்து நம்ம ப்ராடக்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி எல்லோ கலர் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த perfume வந்து சீக்கிரமாக வாட்டரில் வந்து கலக்காது. அதனால நான் இப்போ கொஞ்சம் salt இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலக்குங்க. எல்லா மிக்சரும் வந்து ஒன்று திரண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம வந்து sles ஆட் பண்ணியிருக்கிறதுனால மேலே வந்து நொர நொறையாக வருது. நான் இப்போ கலக்கிறதுனால கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கிடும் தானாகவே. அப்போ உங்களுக்கு இந்த டெக்ஸ்டர் வந்து அப்படியே நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு hundred ml sles வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடைவிடாமல் இதை வந்து கலக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம இந்த மாதிரி கலக்கி விடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிக்விட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து டெக்ஸ்டரில் வேணால் கம்ஃபர்ட் மாதிரி இல்லாமல் இருக்கலாம், பட் குவாலிட்டி வைஸ் இது ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம நார்மல் கம்ஃபர்ட்டை விட ரொம்பவே இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஸ்மெல் வந்து நம்ம துணிங்களில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஸ்கூப் போட்டால் போதும். ஒரு டப் கிளாத்துக்கு வந்து, அதாவது ஒரு டப்பு துணிங்களுக்கு நம்ம துவைச்சி முடித்ததுக்கு அப்புறமா அலசுறதுக்கு முன்னாடி இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்ச comfort liquid வந்து இப்போ ரெடி ஆகிடு. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் அதிகப்படியாக salt வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்ம துணிங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுத்த மெத்தட் எப்படி பண்ணுறது அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி திக் லிக்விட் வேணும் அப்படின்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் salt வந்து இன்னும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு டப்பு வாட்டரில் வந்து ஒரே ஒரு மூடி, அதாவது ஐம்பது கிராம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஐம்பது எம்எல் யூஸ் பண்ணுறதுனால அதில் இருக்கிற salt வந்து நம்ம துணிக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாது.
அதே நேரத்தில் அதோடைய ஸ்மெல் வந்து ஒரு வாரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாரம் ஆனாலும் அப்படியே துணியில் படிஞ்சிருக்கும். இது நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். ஸோ இது வந்து ரொம்பவே நல்ல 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 மெத்தட், காஸ்ட் எஃபெக்டிவும் கூட. அதாவது இப்போது நம்ம கடையில் கம்ஃபர்ட் வாங்கினோம்னா டூ ஹண்ட்ரட் எம்எல்ஏ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்கிறாங்க. ஸோ நமக்கு இது மொத்தமாகவே ஒன் லிட்டர் செய்கிறதுக்கு நமக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். இன்னும் நீங்கள் கெமிக்கல்லாம் வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்குறது வாங்குறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதையும் அதை விடவும் கம்மியாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எல்இஎஸ் வந்து நம்ம இதில் வந்து டென் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீ இப்போது ஒன் லிட்டர் எஸ்எல்இஎஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை அதில் டென் லிட்டர்ஸ் வரையும் நீங்கள் கம்ஃபர்ட் லிக்விடை வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு எப்படியும் ஒரு ஒன் இயர்க்கு அந்த லிக்விட் வந்து யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து எப்படி இருக்குது, இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச perfume வாங்கி இதில் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு நாள் பூராவும் அந்த ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இப்போ அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு லிட்டர் மினரல் வாட்டர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாட்டரில் வந்து நம்ம எஸ்எல்எஸ்க்கு பதிலாக வேறொரு கெமிக்கல் கலக்க போகிறோம். அதாவது இந்த கெமிக்கல் பேர் வந்து ட்ரை எத்தனால் அமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெமிக்கலை தான் நம்ம கலக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இதில் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் முதல்ல வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து இதில் நான் க்ரீன் கலர் ஆட் பண்ணி காட்டுறேன். க்ரீன் கலர் ஃபுட் கலர் வாங்கிக்கோங்க, அதை வந்து ஆட் பண்ணுங்கள். கலர் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கலர் கூட நீங்கள் இதில் கலந்துக்கலாம். இதனால் துணியில் எந்த வித கலருமே ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பயப்படாமல் ஒரு பிஞ்ச் அளவு, அதாவது ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் இதை கலந்துக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து இதை கலக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் perfume வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். perfume வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினீங்கன்னா ரொம்பவே கம்மி விலையில தான் கிடைக்கும். இப்போ ஒரு நான் எடுத்திருக்கிற இந்த லக்ஸ் perfume பார்த்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் இதில் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை வச்சு நல்லா கலக்குங்க, நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த perfume எப்பயுமே வாட்டரில் ஒட்டாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன இன்னொரு கெமிக்கல். இது பேர் வந்து ட்ரை எத்தனால் அமைன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற லோஷன்ஸில், ஜெல்லில், அலோவேரா ஜெல்லாம் இருக்கு இல்லையா, அதிலலாம் வந்து இந்த கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணுன்னா நம்ம ஸ்கின்லேயோ இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்லேயோ நம்ம போட்டோம்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாக்கி கொடுக்கும். ரொம்ப துணியெல்லாம் வெட வெடன்னு இல்லாமல் இந்த இந்த கெமிக்கல் வந்து அந்த துணியை வந்து ரொம்ப சாஃப்டாக்கி கொடுக்கும். இது கொஞ்சம் ரேட் அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு துணி மேலே ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கெமிக்கல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நுரை வராது. நம்ம முன்னாடி யூஸ் பண்ண மே கெமிக்கலில் தான் வந்து நுரை வரும். sles அப்படின்ற கெமிக்கல்ல இருந்து நுரை வரும். ஆனால் இந்த கெமிக்கல் டிஇஏ அப்படின்ற கெமிக்கல்ல இருந்து நுரையே வராது. அதே நேரத்தில் ஸ்மெல்லும் வந்து அழகாக கேப்சர் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இந்த சின்ன கண்டெய்னரில் நான் ஊற்றுனதுனால எனக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்குது. இதனால் வந்து நான் வந்து இதை வேற ஒரு கண்டெய்னரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு salt வேணும்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே திக்காக வேணும்னா இன்னொரு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் நான் நுரை வராதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ எப்படி நுரை வருதுன்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி யூஸ் பண்ண ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து அதோட கெமிக்கல் வந்து ஒட்டி இருந்ததுனால இதில் வந்து நுரை வந்திருக்கு. அப்படி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து நுரை வராது. இந்த கெமிக்கல் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, எனக்கு வந்து கம்ஃபர்ட்டு யூஸ் பண்ணுற ஃபீலிங் இல்லை, எனக்கு திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு கூட நீங்கள் இந்த கெமிக்கலை ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இடைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வீட்டிலே நம்ம செஞ்சுக்கலாம். கடையில் வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்குறதை விட நம்ம விலை குறைவாகவும் தரத்தில் நல்ல உயர்ந்ததாகவும் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்க இருக்கிற இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா பார்த்து தான் நீங்கள் வச்சுக்கணும். நான் இன்னும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் salt வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது கலர் கலராக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து இது ஏதாவது சாப்பிட்ற பொருள் அப்படின்னு நினச்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரையும் இதை வந்து குழந்தைங்க கிட்ட இருந்து தூரமாகவே வச்சிருங்க. அப்புறம் இதை செய்யும்போது வந்து நம்ம வந்து கண்ணாடி கண்ணாடி மாதிரி ஏதாவது கண்ணுக்கிட்ட போட்டுக்கணும். ஏன்னா இந்த கலக்கும்போது கண்ணில் தெரிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி க்ளவுஸும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இப்போ வந்து இதை பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ எனக்கு இந்த ரெண்டு பாட்டில் செய்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு நூறு ரூபாயில இருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் தான் ஆச்சு. இன்னும் நம்ம ஒன் லிட்டர் கெமிக்கல் ஹோல்சேலில் வாங்கிட்டோம்னா அது இன்னும் பத்து லிட்டர் செய்கிற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் மெத்தட் தான், நீங்கள் அளவுங்களை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு வருஷத்துக்கு தேவையான கெமிக்கல் வந்து நம்ம ஒரே நேரத்தில் செஞ்சு பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சிம்பிளான comfort liquid ஐ வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப்.